பொம்மி சீதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுன்னு கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம இப்போதைக்கு வந்து சூப்பராக வந்து திட்டம் போட்டு வச்சிடுறேன். சரியா, தர்ஷினி வந்து பால் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ராணிக்கிட்ட கொடுக்கலான்னு போகிறாங்க. அப்போன்னு வந்து ஜன்னல் வழியாக நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறத வந்து அது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்து போயிடுது போல இருக்குது. தர்ஷினி வந்து அதை என்ன ஏதுன்னு பார்க்காம அந்த பாலை எடுத்துகிட்டு வந்து, அண்ணி நீங்கள் பால் வந்து கேட்டிங்களே அதனால தான் உங்களுக்கு கொடுக்கலான்னு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம தர்ஷினி வந்து பாலை வந்து குடிச்சே ஆகணும், சீக்கிரம் கொடுங்க நீ அப்படின்னு சொல்லும்போது நம்ம மீன் வந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் நம்ம பொம்மியை பேசுகிறது எதுவுமே வந்து ராணிக்கு வந்து கேட்க மாட்டேங்குது. அந்த பாலை குடிக்காதம்மா குடிக்காதம்மா, என்னால் அப்படி தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பொம்மி. இருப்பினும் வந்து தெரியல போல இருக்குது. சரி தர்ஷினி நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னொன்னே கீழே வந்து இவ்வளோ நேரம் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கதவுக்கு பக்கத்துலேருந்து நம்ம லாராவும் தமனாவும் பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் தர்ஷினி வராங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே வந்து அந்த இடத்துல பேரதிர்ச்சியாக இருந்து ஒளிஞ்சிக்கலான் இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பாலை வந்து லைட்டாக வந்து குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அப்படியே வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. பால் டம்ளரையும் கீழே போட்டாங்க போல இருக்குது. தர்ஷினி வந்து என்னடா அது அன்னி ரூம்லேருந்து சத்தம் கேட்குதுன்னு சொல்லி யதார்த்தமாக வந்து திரும்புகிறாங்க. அந்த பால் டம்ளர் வந்து கீழே வந்து விழுந்திருக்கு. பார்த்தா என்ன ஆச்சு அண்ணி, என்ன ஆச்சு அண்ணிங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தர்ஷினி. பார்த்தா அவங்க அசந்து வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே, அன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம் தமனா, வா இங்கேருந்து ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நீங்கள் இவ்வளோ ஈஸியாக வந்து ராணியை வந்து பத்திரமா அமுச்சு வைப்பீங்கன்னு தெரியாமையே போச்சு. நான் தான் சொன்னேன் ஈஸியாக வந்து அவளெல்லாம் நான் பத்திரமா அமுச்சு வச்சிருவேன், என்கிட்டயே வந்து ரெண்டு மூணு நாள் வந்து தப்பிச்சிட்டா அதுவே எனக்கு அசிங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. லாரா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எப்படியோ எங்களுக்கு சாதகமாக வந்து ஒரு விஷயம் வந்து முடிஞ்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தாங்கிறப்ப ரகுவரன் வந்து வராங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கீங்க, ராணி வந்து அமுச்சு வச்சாச்சு. என்ன சொல்கிறீங்க, ராணியை அமுச்சு வச்சாச்சா, இவ்வளோ சந்தோஷமான விஷயம் வந்து செஞ்சுருக்கீங்க, ஆனால் என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லையேன்னு சொன்னோன்னே எப்படி செஞ்சாங்கங்கிற விஷயத்த வந்து அப்படியே சொல்லி காட்டுறாங்க அந்த இடத்துல. வாவ் சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அண்ணி அண்ணிங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம தர்ஷினி. ஒரு பக்கம் வந்து யார் காப்பாற்ற வருவான்னு தெரியலையேங்கிற மாதிரி சொல்லும்போது சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சித்தார்த்துக்கு வந்து ஃபோனே வந்து ரீச் ஆக மாட்டேங்குது. அப்புறமேட்டு ஒரு வழியாக வந்து ரீச் ஆயிடுச்சு போல இருக்குது. என்ன ஆச்சு தர்ஷினி, ஏதோ கூப்பிட்டுருந்தா போல இருக்குது, அண்ணி இது மாதிரி ஆயிட்டாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரில. அச்சச்சோ ஆல்ரெடி அவன் இது மாதிரி வந்து பண்ணிக்கிறேன்னு தானே சொன்னான், இப்போ என்ன இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராணியை வந்து அப்படியே அக்கறையாக வந்து பார்க்கலான்னு இருக்கிறப்ப நான் தான் பாலை வந்து கொடுத்தேன், அந்த பாலை வந்து இது மாதிரி சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ஏதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை, என்ன சொல்கிற, நீ தான் வந்து பால் வந்து கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வெளில போகிற மாதிரி இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம சிவபெருமான் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து தெரியல போல இருக்குது நம்ம லாரா கேங்குக்கு எல்லாருக்கும். சித்தார்த் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னப்பா ஆச்சு, இது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் சாவித்திரி கேங்லேருந்து எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த ரூம் பக்கம் என்ன ஆச்சு, இங்கே என்ன சத்தம் கேட்குதுன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே அச்சோச்சோ பூமி போன இடத்துக்கே வந்து இவளும் போகணுங்கிற மாதிரி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து கத்துறாங்க. அந்த இடத்துல தமன்னாவும் ரகுவரனும் சும்மானு இருக்கீங்களா, சும்மா வாயை வச்சுக்கிட்டு என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாமல் சும்மா வம்படியாக வந்து சண்டைக்குனே வந்து நிற்காதீங்க, என்ன சித்தார்த்து நான் ஆதங்கப்பட்டு தானே சொல்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சாவித்திரி சொல்லும்போது ஒரு பக்கம் வந்து சாவித்திரி வந்து இர தமனா எப்படிம்மா இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ அப்படியா, இது தெரியாமையே போச்சு, ரெண்டு மூணு நாளாக வந்து தப்பிச்சாங்க, ராணியை வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டாங்களே, ரொம்பவே சூப்பர், இனிமேட்டு கணக்கு வழக்கில் நம்ம பூந்து வந்து விளாட்லாம், நீங்கள் இதே மாதிரி வந்து பத்மநாபனையே அமுச்சு வச்சிட்டிங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லும்போது இனிமேட்டு சித்தார்த்தெல்லாம் சொத்து மேலே ஆசையே பட மாட்டாமா, ஒட்டுமொத்த சொத்து நமக்கு தான் வருங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம சிவபெருமான் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இது மாதிரி வந்து பால் வந்து குடித்தா அதுக்கப்புறம் நல்லா அசந்து வந்து தூங்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, சரிங்க நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்ஷினி எனக்கு தேவையானதெல்லாம் இதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து கூட்டிகிட்டு தான் போகிறேன். சித்தார்த்து ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, நான் தான் பார்க்குறேன்னு சொல்கிறேன்ல, எனக்கு இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அனுபவம் ஜாஸ்தி, இது மாதிரி பிரச்சனையோட ஏகப்பட்ட பேர் என்னை வந்து சந்திச்சிருக்காங்க, அவங்க குறையெல்லாம் நான் தீர்த்து வச்சுருக்கேன், இது ஒன்றும் ஏதோ கஷ்டம்லாம் கிடையாது, நீங்கள் கேட்டுட்டு ஆறுதல் சொல்லி சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு நம்ம சித்தார்த் வந்து அன்பு பாசத்தினால என்ன பேசுகிறதுனே தெரியாமல் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்கிறேன்ல தம்பி அப்படின்னு சொல்லும்போது அந்த பூஜை ரூம்லேருந்து வந்து ஒரு தீர்த்தத்தை வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. சித்தார்த்து அவசரப்படாதப்பா, அமைதியாக இரு. என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க, என்னால் அமைதியாலாம் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அன்பு பாசத்தினால நம்ம சித்தார்த் வந்து என்ன பேசணும் ஏது பேசணும்னே தெரியாமல் அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்தார்த்து உங்களோட மனசு எப்படி வந்து பாடுபடுதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் சாவித்திரி கேங்கெலாம் வந்து கேட்குறாங்க, என்ன தமனா இவர் காப்பாற்றிடுவாரோ, இதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம சாவித்திரி கேங்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம லாரா நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், சரி அவருக்கும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சந்தர்ப்பம் கொடுப்போம்னு சொல்லி லாராவே பேசுகிறாங்க. லாரா வந்து சொல்கிறாங்க, சித்தார்த்து எப்போதும் ஒருத்தவங்க திறமையை வந்து குறைச்சி எடை போடக்கூடாது, இது என்னோடய பாலிசி, அதனால தான் சொல்கிறேன். இவர் வந்து ஏதோ ஒன்று சொல்கிறாரு, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒன்றும் ஆயிடாது பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது தர்ஷினி வந்து தீர்த்தத்தை வந்து கொடுக்குறாங்க. ஒன்று சிவபெருமான் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம லாரா கேங்கை. என்ன தம்மனா இவர் நம்மளை பார்த்து இப்படி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க, இவர் ஒருவேளை காப்பாற்றிடுவாரோ, இல்லை இவருக்கு நடக்கிறதெல்லாம் தெரியுமா, ஒன்றும் புரியலையே, இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஏன் பேச போகிறாரு, நம்ம லாராவை கூட்டிகிட்டு வந்த மாதிரி இவர் வந்திருப்பாரோ நம்ம ராணிக்காக சப்போர்ட்டிவா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, சும்மானு இருங்க, இவங்களை பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி தான் இருக்குது.